ஆம்புலன்ஸை, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி அவருடைய பேச்சை குலைக்கிற மிக மட்டமான அரசியலை திமுக செய்கிறது. திமுக எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டுடைய பிரதான கொள்கை என்பதை திமுக மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.
Edappadi பழனிசாமியோட கூட்டங்கள்ல தொடர்ந்து ஆம்புலன்ஸுங்களை அனுப்பி திமுக திட்டமிட்டு இடையூறு பண்றதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
அதிமுகவினுடைய பெரும் கூட்டம் திமுகவுக்கு தூக்கத்தை கலைத்திருக்கிறது. விஜய்க்கு கூடுகிற கூட்டம் திமுகவினுடைய தூக்கத்தை கலைத்திருக்கிறது. இரண்டு பேரும் கடுமையாக திமுக எதிர்ப்பாளர்கள். எடப்பாடியார் இப்பொழுது அவருடைய அந்த தமிழ்நாடு முழுக்க வருகிற சுற்றுப்பயணம் எடப்பாடியாருடைய சட்டையே நீங்க லூஸ் ஆகி போச்சு, தொலைதொலன்னு ஆகிப்போச்சு. இப்போ கடுமையாக எடப்பாடி தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய பேரலையில் நீந்தி வருகிறார். இது அவருக்கு ஏதாவது ஒரு இடையூறு செய்ய வேண்டும். அது ஆம்புலன்ஸை, ஆள் இல்லாத ஆம்புலன்ஸை அனுப்பி அவருடைய பேச்சை குலைக்கிற மிக மட்டமான அரசியலை திமுக செய்கிறது. எடப்பாடியார் மிகுந்த பொறுமையான அரசியல்வாதி. அவரை கோபப்படுத்த வேண்டும். அவருடைய அந்த பேருந்தை சுந்தரா டிராவல்ஸ் என்று கொச்சைப்படுத்துகிற அரசியல், இதெல்லாம் மலிவான அரசியலை திமுக செய்து கொண்டிருக்கிறது. திமுக தன்னுடைய அதிருப்தி வாக்குகளை அறுவடை செய்வதற்கு விஜயும் களத்திற்கு வந்துவிட்டார். ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியலே 1970களிலிருந்து திமுக எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டுடைய பிரதான கொள்கை என்பதை திமுக மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் 72இல் கட்சி ஆரம்பித்தார். எம்ஜிஆருக்கு பிறகு நீங்க 90களில ராமதாஸ் திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தார். 93இல் திமுகவை உடைத்துக் கொண்டு வைகோ வந்தார். 2000இல் விஜயகாந்த் வந்தார். திமுகவை எதிர்த்து சீமான் வந்தார். இப்பொழுது விஜய் வந்திருக்கிறார். ஆக தமிழ்நாட்டு அரசியல் என்பது திமுக எதிர்ப்பு தான். இந்த திமுக எதிர்ப்பு கூட்டம் எடப்பாடிக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அதை சீர்குலைக்க வேண்டும் என்று விரும்புகிற மலிவான சிந்தனையாளர்கள் தான் இந்த ஆம்புலன்ஸ் அரசியல். இது நீண்ட காலம் எடுபடாது.